வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பாருங்கள், நாங்கள் காலையில் என்ன சாப்பாடு பண்ணி சாப்பிட போகிறோம்னு. இது வந்து மாசி கருவாடுங்க. இந்த மாசி கருவாடை சம்பல் பண்ணி இன்றைக்கி இட்லியை வச்சு சாப்பிட போகிறோம். செம்மையான ஒரு சாப்பாடு, காலை டிஃபன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். அரை மூடி தேங்காய், ரெண்டு மாசி கருவாடு பீஸ் எடுத்துருக்குறோம். அப்புறம் வத்தல், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, இதையெல்லாம் நம்ம நெருப்புலையே வறுத்து தாங்க அம்மியில் வச்சு இடித்து நம்ம பொடி மாதிரி பண்ணிடணும். இப்போ மாசி சம்பல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம முதல்ல தேங்காய் பூ அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறேன். நல்லா தேங்காய் பூவை வறுத்து எடுத்துக்கிருவோம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வாரம்னாலும் சரி ஒரு மாதம்னாலும் கெடாமல் நல்லா இருக்கும். இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ நம்ம பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இருக்கணும். நல்லா ஒரு நிறத்துக்கு வரையில் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். அந்த தேங்காயை நம்ம சட்டியில் போட்டு வறுக்கும் போது ஒரு வாசம் வரும் பாருங்க, கம்ம கம்மண்டு அப்படி ஒரு வாசமாக இருக்கும். இந்த இந்த நிறத்துக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது நம்ம வத்தல், பூண்டு, இஞ்சை அப்படியே வறுத்து எடுத்துக்கிடுவோம். சம்பல் இது சம்பல் பண்ணுறதுக்கு வந்து கருவாடை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறோன்னு நெருப்புலையே. இப்போ பாருங்கள், இது பெரிய பீஸாக இருக்குது. இதை நம்ம அம்மியில் வச்சு ரெண்டு பீஸாக உடச்சி எடுத்துக்கிடுவோம். போய் நம்ம அடுப்பில் ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. மாசி கருவாட்டை வந்து இந்த மாதிரி பீஸாக உடச்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்தாலும் நல்லா வாசமாக இருக்குங்க சம்பல். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றலை, நான் சும்மா வெறுமனையாக தான் வறுத்து எடுக்கிறேன்.
இப்போ பூண்டையும் நம்ம லைட்டாக தோல் உரிக்காம தான் பூண்டை போடணும் சம்பலுக்கு. இப்போ வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ நல்லா ஆறட்டுங்க. ஆறையும் நம்ம அம்மியில் வச்சு நுணுக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ நான் இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி மாவை ஊற்றி எடுத்துக்கிருவோம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் நம்ம மாசி கருவாடு சம்பளம் தாங்க காலை டிப்பனுக்கு. ஊற்றி அவிச்சு எடுத்துக்கிருவோங்க. நல்லா ஆவி வந்துருச்சு. நம்ம மாவை இட்லி அவிஞ்சிருக்கும். நம்ம திறந்து இட்லி எடுத்துட்டு மாவை ஊற்றி வச்சிருவோங்க. அப்பா
குத்தி குத்தி பார்த்துருக்காங்க.
இட்லியை இப்போ அவிச்சு எடுத்துக்கிட்டோம். இது ஆறவும் எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிருவோம். இப்போ போய் நம்ம சம்பளை பண்ணிடுவோங்க அம்மியில். இப்போ வத்தலையை நம்ம வறுத்து எடுத்ததை நல்லா அம்மியில் வச்சு முணுக்கி எடுத்துக்கிருவோங்க. நம்ம முதல்ல வத்தலை வச்சு அம்மியில் நல்லா முணுக்கி எடுத்துக்கிருவோங்க.
பெரியம்மா பொங்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அம்மியிலையே இதை முணுக்கி அப்படியே பவுடர் மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதாங்க. இப்போ வறுத்து எடுத்த கருவாட்டையும் அம்மியில் வச்சு அதோட நம்ம சேர்த்து முணுக்கிற வேண்டியதான். கொஞ்சம் உப்பு வச்சு சேர்த்துக்கிற வேண்டியதான். வத்தல், பூண்டு, தேங்காய், இப்படி இந்த கருவாடு நம்ம வறுத்து எடுத்த கருவாடு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அம்மியில் வச்சு அரைச்சி அரைச்சி அப்படியே எடுத்துக்கிருவோங்க பவுடர் மாதிரி. அதுக்கு தான் நான் கருவாடு கருவாடுன்னு சொல்கிறேன். இது வத்தல், நம்ம பூண்டு இதெல்லாம் வறுத்து எடுத்தோங்க. தேங்காய்லாம் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சாச்சு. இப்போ லைட்டாக, ஏன்டா கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் லைட்டாக வச்சுக்கிறோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அம்மியில் இப்படியே பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வலிக்க வலிக்க அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்துக்கிறோமோ. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை மாசி சம்பல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும்.
எல்லாம் இட்லி பொடி வச்சு திம்பிங்க. நாங்கள் சம்பல் செஞ்சு சுட்டு சாப்பிட போகிறோம். இட்லியை தின்று பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம் டேஸ்ட்டு.
காலையில் வந்து நாங்கள் இட்லியை வச்சு சூறை சம்பல் பண்ணி வச்சுருக்குறோம். அரிசி சம்பல் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இட்லி சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி பொடி தான் வச்சு சாப்பிட்ருப்போம். நாங்கள் வந்து ச மாசி சம்பல் வச்சு சாப்பிட்றோம். செம்மையாக இருக்குங்க இட்லிக்கு. கூட தேங்காய் சட்னியும் வச்சுருக்கோம். உண்மையிலே அருமையாக இருக்குதுங்க இட்லிக்கு. பாருங்க, நம்ம இட்லிக்கு வந்து இட்லி பொடி மிளகு பொடி தான் வச்சு சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, நம்ம வந்து சம்பல் பண்ணி சாப்பிட்றோம் இட்லிக்கு. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். நீங்களும் இட்லி தோசை சுட்டு இப்படி சம்பல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கு வந்து மாசி சம்பல் வந்து இட்லி பொடி மாதிரி தெரியுது. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
எனக்கு பெரியம்மா செஞ்சது சூப்பராக இருக்குது. இட்லி பொடியும் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் பெரியம்மா செஞ்சது இட்லி பொடியும் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
பாப்பா, இது பிள்ளைகளுக்கு வந்து இது இட்லி பொடி மாதிரி தெரியுது. இது மாசி சம்பலுங்க. அவங்களுக்கே தெரியலை இது என்ன பொடின்னு கூட. அவங்களுக்கு இட்லி பொடி மாதிரி இருக்குது. அதனால சாப்பிட்டுட்டு இட்லி பொடின்னு சொல்லிட்டாங்க.
சூர கருவாடு சம்பல். சூரமீன் தம்பி இல்லை, சூர மீன். ஆ சூர மீன் தம்பிங்களா?
உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் சம்பல் பொடி செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
பெரியம்மா, இவளுக்கு இட்லி வேணுமா?
போதுமா?
ஆ.
நாங்கள் வந்து வேஸ்ட் ஆக்காமல் இப்படி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இட்லியோ தோசையோ நைட்டு நேரத்துகளில் நாங்கள் மாவை வச்சுட்டு சாப்பிடும்போது இதை எடுத்து சாப்பிட்ருவோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏண்டா இது நம்மளுக்கு கெட்டே போகாதுங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. வேறு யாருக்கு வேணும்?
எனக்கு.
கொண்டா.
பச்சையாக இருக்கும் போல.
நாலு கொடுக்க.